இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அருமையான கதை ஒன்று பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே நல்லாயிருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் முக்கியமான நம்ம எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோட கடைசியில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு சன்னியாசி ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் சொர்க்கத்துக்கு போகிறார். அங்கே ஒரு பெரிய திருவிழா நடந்து கொண்டிருந்தது. எங்கே பார்த்தாலும் அலங்கார வளைவுகள், வண்ணமயமான விளக்குகள், பாதைகள் போராவும் மலர்கள், எல்லா கட்டடங்களும் ஒளிமயமாக இருந்தது. இவ்வளவு கோலாகலமாக பிரம்மாண்டமாக அந்த திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அது என்ன திருவிழா என்பது அந்த சன்னியாசிக்கு புரியவில்லை. அங்கு எதிரில் வந்து கொண்டிருந்த ஒருவரிடம் இது என்ன விசேஷம் என்று அவர் விசாரித்தார். உங்களுக்கு தெரியாதா விஷயம் என்னவென்று? இன்னைக்கு கடவுளுடைய பிறந்த நாள், அதை தான் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுகிறோம். இதற்காக பிரம்மாண்டமான ஊர்வலம் ஒன்று வரப்போகிறது. இறைவனே அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்கிறார் என்றார். உடனே அந்த சன்னியாசி ஒரு மரத்தின் நிழலில் ஒதுங்கி நின்று கொண்டார். ஊர்வலம் வந்து கொண்டிருந்தது. முதலில் ஒரு குதிரை வந்து கொண்டிருந்தது. அதன் மேலே ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு பின்னால் நிறைய பேர் கூட்டமாக வந்து கொண்டிருந்தார்கள். இவ்வளவு கூட்டம் இவர் பின்னாடி வருகிறதே, யார் இவர் என்று கேட்டார் அந்த சன்னியாசி. ஒரு மதத்தின் பெயரை சொல்லி அவர் அந்த மதத்தின் தலைவர் என்றும் அவரை பின்பற்றுகிற மக்கள் கூட்டம் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் விவரம் சொன்னார்கள். இவர்களுக்கு அடுத்தபடியாக இன்னொரு குதிரையிலேயே ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவருக்கு பின்னாலும் ஏகப்பட்ட கூட்டம். இவர் யார் என்று கேட்டார் சன்னியாசி. இன்னொரு மதத்தின் பெயரை சொல்லி இவர் அந்த மதத்தின் தலைவர், அவர் வழியை பின்பற்றுகிறவர்கள் அவர் பின்னால் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று விவரம் சொன்னார்கள். இப்படி ஒவ்வொருவராக குதிரை மீது வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பின்பற்றியும் ஒவ்வொரு கூட்டம் வந்து கொண்டிருந்தது. அந்த பெரிய ஊர்வலம் போய்க்கொண்டே இருந்தது. கடைசியாக அது முடிந்துவிட்டது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வயதான ஆள் குதிரை மேல் வந்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் யாருமே இல்லை. அவர் தனியாக வந்து கொண்டிருந்தார். அவர் அந்த ஊர்வலத்தை சேர்ந்தவரா என்றே தெரியவில்லை. இவர் யார், இவர் ஏன் இப்படி தனியாக போய்க் கொண்டிருக்கிறார் என்று கேட்டார் அந்த சன்னியாசி. என்னங்க இப்படி கேட்குறீங்க? இவர் தாங்க கடவுள், இவருக்கு தாங்க இன்னைக்கு பிறந்த நாள். முன்னால் போகிற ஊர்வலம் எல்லாம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக தான் என்றார். இதை கேட்டதும் அந்த சன்னியாசிக்கு தூக்கி வாரி போட்டது. இதுவரைக்கும் கனவு கொண்டிருந்தவர் இப்போது முழித்து கொண்டார். அதன் பிறகு யோசித்து பார்த்தார். உண்மைதான், மக்கள் எல்லோரும் பக்தி மார்க்கத்திலே போவதாக நினைத்து கொண்டு பாதை மாறி போய்க் கொண்டிருக்கிறார்கள். கடவுளை பின்பற்றுவதாக நினைக்கிறார்கள். ஆனால் கடவுளுக்கு பின்னால் யாருமே இல்லை. இன்னும் இயல்பாக இதை பற்றி யோசித்து பார்த்தால் உண்மைக்கு பின்னால் தான் நான் போய்க் கொண்டிருக்கிறேன் என்று நிறைய பேர் சொல்கிறார்கள். ஆனால் அந்த உண்மையோ தற்போது அனாதையாய் போய்க் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஆகிவிட்டது இந்த உலகம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.